Tirunelveli மாவட்டம் அயன் சிங்கம்பட்டி கிராமத்தில் வட்டார காத்தான் கோவில் திருவிழா ஆரம்பம். 3 நாட்கள் நடைபெறும் இந்த கோவில் திருவிழா சுற்றுவட்டார பகுதியில் மிக சிறப்பாக நடைபெறும் திருவிழாக்களில் ஒன்றாகும். பாரம்பரியமான singampatti சமஸ்தான கோவில்களில் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கூறுகையில்,
ஸ்ரீ குருப்யோ நமக. அயன் சிங்கம்பட்டி கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாலிக்கின்ற அருள்மிகு Sangli poothathar ஆலயத்திற்கு வருஷந்தோறும் மகா சிவராத்திரி அன்று விசேஷங்கள் நடைபெற இருக்கிறது, நடைபெற்றும் இருக்கிறது. நாளையும் நடைபெறும், நாளை மறுதினமும் நடைபெறும். இந்த நிகழ்ச்சியானது என்னுடைய பரம்பரையில் 115வது வருஷத்தில் நான் இப்போ அடி எடுத்து வச்சு இந்த கும்பத்தை ஏற்றியுள்ளேன். எனது தகப்பனார், எனது பிதாமகர் தாத்தாவும் இந்த பணிவிடையெல்லாம் செய்து உள்ளார்கள். இந்த வருடம் மிக சிறப்பாக நடைபெற்றது. நான் இந்த கோவில் பணிவிடை செஞ்சு 40 வருடம் ஆகிறது. இந்த singampatti கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லா மகா ஜனங்களுக்கும் இந்த பூதத்தாருடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைத்து எல்லா மக்களும் நன்றாக இருக்கணும். விவசாயிகள் நல்ல செழிப்பாக இருக்கணும். வாயில்லா பிராணிகள் ஜீவராசிகளுக்கும் அந்த பகவான் அனுகிரகம் செய்து கொண்டு இருக்கிறார். குறிப்பாக கொரோனாவில் இருந்து விடுபட்டு இந்த ஒரு மக்களை காத்து கொண்டு இருக்கிறார் அருள்மிகு Sangli poothathar. அவருடைய sattanathan சொல்லக்கூடிய அந்த சுவாமி எங்கள் எல்லாருக்கும் கவசமாக இருந்து அருள் பாலிக்கிறார். சுபம்.
மேலும் குருக்கள் சுடலை அவர்கள் கூறுகையில்,
ஸ்ரீகுருப்யோ நமஹ. சிவம் சிவஹரம் சாந்தம் சிவாத்மானம் சிவோத்தமம் சிவமார்க்க பிரணேதாரம் பிரணதோஸ்மி ஹதாசிவம். எல்லாமல்ல எம்பெருமான் ஸ்ரீ சங்கிலிபூதா சுவாமியுடைய அனுக்கிரகத்தை அவர் திருப்பாதங்கள் பணிந்து அயன் singampatti கிராமத்திலே எழுந்தருளி பன்னெடுங்காலமாக லோக பரிபாலனம் செய்து வரக்கூடிய எல்லாமல்ல சகல பரிவார தேவதை சகிதாய ஸ்ரீ Sangli poothathar சுவாமி ஆலயத்திலே மாசி மாத மகா சிவராத்திரி விழாவானது வெகு விமர்சையாக ஆண்டுதோறும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக இந்த வருட கொரோனாவிலிருந்து மீண்டு ஆலயத்திலே மிக விசேஷமாக அந்த மகா சிவராத்திரியானது இன்று முதல் ஆரம்பமாகி தொடர்ச்சியாக 3 தினங்களாக நடைபெற இருக்கின்றது. முதலாவது நாளான இன்று சுவாமிகளுக்கு தீர்த்த சங்கரணம் செய்து சொரிமுத்தையனார் திருக்கோவிலிலிருந்து சங்கிலி அழைத்து வரப்பட்டு அந்த ஆலயத்திலே கும்ப பூஜைகள்லாம் செய்து சுவாமிக்கு கும்ப கலசங்கள் முறையாக செய்து முறைப்படியாக இந்த முதல் நாள் சிவராத்திரி வைபவமானது கும்ப ஏற்று நிகழ்ச்சியோடு ஆரம்பமாகி நடந்து கொண்டிருக்கின்றது. இதன் தொடர்ச்சியாக 3 தினங்களாக அனைத்து பரிவார மூர்த்திகளுக்கும் விசேஷ பூஜைகள் நடைபெறும். மூன்றாவது நாள் அன்று மாலையிலே சுவாமிக்கு பழங்கள் நைவேத்தியம் செய்து தீபாராதனை செய்து திருவிழாவானது நிறைவு பெறும். இப்பேற்பட்ட மகா சிவராத்திரி விழாவானது மிகவும் சிறப்பாக இந்த ஆலயத்திலே பன்னெடுங்காலமாக நடந்து வருகின்றது. மற்றும் இதை சுற்றியுள்ள கிராம மக்கள் அனைவரும் இந்த ஆலயத்தில் வருகை தந்து வருடந்தோறும் இறைவனை பிரார்த்தித்து அனுக்கிரகத்தை பெற்று நலமோடு வாழ்கின்றார்கள். அதேபோல் இன்று முதல் ஆரம்பமாகி நடைபெறக்கூடிய 3 தினங்களும் அனைத்து பொதுமக்களும் ஆலயத்துக்கு வருகை தந்து சுவாமியை தரிசித்து வாழ்விலே இகபர சௌபாக்கியங்களை பெற்றுயுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மிகவும் சாநித்தியமான இந்த ஆலயத்திலே வந்து தரிசனம் செய்து நமக்கு வேண்டிய விரும்பிய வரங்களை சுவாமியுடைய பாதத்திலே சமர்ப்பித்து எம்பெருமானுடைய அனுக்கிரகத்துக்கு பாத்திரமாகுமாறு தங்களை விழா கமிட்டியின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது இன்று முதல் ஆரம்பமாகி 3 தினங்கள், நாளை, நாளை மறுநாள் 3 தினங்களானது இந்த ஆலயத்திலே விசேஷமாக பூஜைகள் நடைபெற இருக்கின்றது. அத்துணை பூஜைகளும் மிக சிறப்பான பூஜைகள். அதை கண்டு களித்து வாழ்விலே எல்லாம் வல்ல சௌபாக்கியங்கள் 16 வகையான செல்வங்கள் சொல்லப்படுகின்றது. அந்த 16 வகையான செல்வங்களை பெற்று நலமோடு வாழுமாறு இறைவனை பிரார்த்திக்கிறோம். திருச்சிற்றம்பலம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.